வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். நான் ஒரு சின்ன தகவல் சொல்லணும்னு நினச்சேன். இப்போது நம்ம வந்து XAUUSDன்னு சொல்லி கோல்டு பார்த்துட்டு இருக்கோம், தங்கம் என்றுன்னு சொல்லி பார்த்துருக்கு இல்லைங்களா? அதனோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம். இது வந்து டாலரில் ரன் ஆகுறது, அதாவது யூஎஸ் டாலரில் ரன் ஆகக்கூடிய ரேட்டை தான் நம்ம பார்த்துருக்கோம். இது ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் புதுசாக இருக்கிறவங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், இது என்னடா XAUUSDல சொல்லிட்டு இருக்கு, அப்படி டாலரில் இருக்கிறது நாலாயிரத்தி முந்நூற்றி சில்லறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வேர்ல்டு லெவலில் கோல்டோட ப்ரைஸ் வந்து ரன் ஆகிறது டாலரில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. Twenty four hours market, weekly வந்து டூ டேஸ் மட்டும் லீவு. அதாவது ஃப்ரைடே வந்து நைட்டு டூ தேர்ட்டிலேருந்து Monday morning mid night Monday morning அல்லது மிட் நைட்டே சொல்லலாம், டூ தேர்ட்டிக்கு ஓப்பன் ஆகும் மறுபடியும் மார்க்கெட். அந்த டுவெண்ட்டி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் மட்டும் இது ஸ்டாப் ஆயிருக்கும், சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா XAUUSD நம்ம இங்கே பார்க்குறோம், கோல்டு ஸ்பாட்டு யூஎஸ் டாலரு அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற ரேட் என்ன அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம ஆட்டோமேட்டிக்காக கோல்டு இந்தியன் எம்சிஎக்ஸ் ரேட்டை பார்த்தீங்கன்னா போதும், ஓகேங்களா? இது வந்து டாலரில் இருக்கிற ரேட்டு. நம்ம கோல்டை வந்து அப்படியே டைப் பண்ணால் உங்களுக்கு அதுவும் வந்துடும். ட்ரேடிங் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ யூஎஸ் டாலர் வந்து கேபிட்டல் டாட் காம் ஓண்டா இதில் இருக்குது, சரிங்களா? இது நம்ம ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிப்போம். சாரி, கோல்டு ரேட்டு இந்தியன் ரேட்டை பிடிக்கணும் இல்லையா? சாரி, இது எம்சிஎக்ஸ், எம்சிஎக்ஸ் தான் இந்தியன் ரேட் பார்த்துக்கங்க. எம்சிஎக்ஸ்னு இருக்கிறது வந்து இந்தியன் ரேட்டு, ஃபியூச்சர் எம்சிஎக்ஸ் இதுதான் இந்தியன் ரேட்டை காட்டும், சரிங்களா? கோல்டு ஃபியூச்சர் இருக்கு இல்லைங்களா, இதுதான். அப்போது நம்ம வந்து பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணுறோம். இப்போ செலக்ட் பண்ணும்போது பார்த்துக்கங்க, இது இப்போ வந்து இந்தியன் ரேட்டில் ரன் ஆகிட்டு இருக்குது. லாஸ்ட்டாக ஆன ட்ரேட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. கடைசியாக வெள்ளிக்கிழமை மணிக்கு க்ளோஸ் ஆனது நைட்டு வந்து ரெண்டரை மணிக்கு க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா, சாரி ஒரு மணி இருபத்தி நாலு ரெண்டு மணிக்கு பன்னெண்டு ஒரு மணிக்கு க்ளோஸ் ஆகிருக்கு, ஓகேங்களா? இந்த இடத்துல ரேட்டை பார்த்தீங்கன்னா, சாரி எம்சிஎக்ஸ் மார்க்கெட் எப்பயுமே வந்து நைட் பதினொன்று ஐம்பத்தஞ்சு க்ளோஸ் ஆகிடும், சரிங்களா? பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு இந்த மார்க்கெட் க்ளோஸ் ஆகும். மறுபடியும் அடுத்த நாள் காலையில் ஒம்பது மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது இந்த மார்க்கெட். ஆனால் கோல்டு வந்து XAUUSD டாலரில் இருக்கிற rate twenty four hours run ஆகிட்டு இருக்கும். இந்தியன் ரேட்டு தான் இப்படி ரன் ஆகுது. அப்போ காலையில் எங்கே அந்த ப்ரைஸு டாலர் இருக்கோ அங்கே போய் இந்த ரேட் ஜாயிண்ட் ஆகிக்கும், சரிங்களா? இப்போது இந்த இடத்துல இருக்குது இருக்குது மார்க்கெட்டு இங்கே முடிஞ்சிருக்குது. ஆனால் XAUUSDல வந்து பார்த்திங்கன்னா அது மேலே போய் முடிஞ்சிருக்கு. அதாவது XAUUSD ஓ இங்கே எடுத்துட்டுனா அது என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்க, மேலே போய் க்ளோஸ் ஆகிருக்கு. அதில் இந்த இடத்துல க்ளோஸ் ஆன ரேட்டில் இது வந்து இங்கே போய் க்ளோஸ் ஆகிருக்குது. இங்கே போய் மேலே போயிட்டு இது வரைக்கும் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ரேட்டு இந்த இந்தியன் ரேட்டுக்கு மேலே போய் க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ மண்டே மார்னிங் ஒம்பது மணிக்கு வந்து இந்த ரேட்டில் ஓப்பன் ஆகும். ஆனால் நாளைக்கு காலையில் நைட்டு மிட் நைட் ரெண்டரை மணிக்கு இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மேலே போச்சுன்னா அப்போ இந்த இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகும் இந்தியன் ரேட்டு. சரிங்களா? அதுக்கு மேலே போச்சுன்னா கீழே வந்துச்சு எங்கே இருக்குதோ அந்த ரேட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? இப்போது இந்தியன் ரேட்டை பார்த்தீங்கன்னா கோல்டு இப்போ இருக்கிற ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கு இது க்ளோஸ் ஆகிருக்கிறதா காட்டுது. சரிங்களா? அப்போது இது என்ன ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி சம்திங் சொல்லுது அப்படி சொன்னீங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு சொல்லுதுன்னு சொன்னீங்கன்னா இது வந்து பத்து கிராம் கோல்டோட ரேட்டு. சரிங்களா? ஒரு கிராம் கிராம் கோல்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு இருந்ததுன்னா அப்போ பத்து கிராமுக்கு வந்து அந்த ரேட் இருக்குதுன்னா அப்போ ஒரு கிராமுக்கு எவ்வளோ இருக்கும்? பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபது இருக்கணுங்களா? இதை இந்த ரேட்டில் தான் க்ளோஸ் ஆகிருக்குது. அப்போது பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபது இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம அதை போய் செக் பண்ணி பார்ப்போம். இந்தியன் ரேட்டை போய் செக் பண்ணோம்னா இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். Twenty four carat gold, pure gold. சரிங்களா? பாருங்கள், first twenty four carat gold rate அப்படின்னு வருது. இப்போ இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த குட் ரிட்டர்ன்ஸ் ஒன்று வருது, அதையே பார்ப்போம். இதுலேருந்து இந்தியன் ரேட் தானே போட்டிருக்கா. இங்கே பாருங்கள் ரேட் எப்படி கொடுத்துருக்கான்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டு பதிமூணாயிரத்தி நானூற்றி பதினெட்டு. இப்போ பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது போட்டிருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து Indian rate twenty four carat gold rate. இது டுவெண்ட்டி டூ கேரட் வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூறு. இதே பதினெட்டு கேரட் வந்து பத்தாயிரத்தி அறுபத்தி நாலு இருக்குது இல்லைங்களா? அப்போது இதனோட மல்டிபிள் தான் இன்ட்டு டென். இது ஒரு கிராமோட ரேட்டு இன்ட்டு டென் கிராம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபது வரும், நானூற்றி பதினெட்டு இல்லைங்களா? இதுதான் அதனோட ரேட்டு. இப்போ நம்ம இந்த ரேட்டை பார்த்தோம் இல்லைங்களா இந்த சார்ட்டில், இதோ கோல்டு ரேட்டு, இதுதான் இந்த க்ளோசிங் ரேட், அதுதான் க்ளோஸ். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்தியன் ரேட்டாக ரன் ஆகிட்டு இருக்குது. அப்போ நம்ம எக்ஸ்ஏயுஎஸ்டிங்கிறது வந்து டாலர் ரன் ஆகுது, அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் ஆகுது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட். அதை படி தான், அதை பார்த்து தான் இதுவும் ரன் ஆகிட்டு இருக்குது. அதில் எப்படி ரன் ஆகுதோ அதே மாதிரி கேண்டில் தான் இதுலேயும் ரன் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல பை நாம் வந்து வாங்கலாம்னு பேசியிருந்தோம் இல்லைங்களா? இந்த ரேட்டை பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறு எழுநூறு இருக்குது. அறுநூறு அறுநூத்தொம்பது சம்திங் இந்த இடத்துல இருக்கிற ரேட்டு. ஆறுநூறு பத்தொம்பதாயிரத்தி அறநூறு அப்படிங்கும் போது ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறு அப்படிங்கும்போது இப்போது நேற்று இந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னா, அதாவது நம்ம ட்ரேடாக பண்ணுறோம், ஃபிசிக்கலாக பண்ணுறோம், எப்படி வேணாலும் பண்ணிட்டு போகலாம். இந்த ரேட் தான் இருந்திருக்கு. அப்போ கோல்டு ரேட்டை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மாற்றுறாங்களா? காலையில் பதினொன்று டு பதினொன்று டு நாலு மணிக்கு ஒரு டைம் மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். சில சமயம் பத்து மணிக்கு மாற்றுறாங்க. பெரிய மூவ்மெண்ட் இல்லைன்னா அப்படியே விட்றாங்க. இல்லாட்டி வந்து ஃப்ளக்சுவேஷன் இருந்ததுன்னா வந்து நாலு மணிக்கு ஒருக்கா ரேட் மாற்றுறாங்க. நாலு மணிக்கு அந்த கரெக்டாக எக்ஸாக்ட் டைம் தெரியல, ரெண்டு டைம் மாற்றுறாங்கன்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி ரேட் போயிட்டுருக்கோ இதே ரேட்டு தான் கோல்டு ரேட்டு அங்கே நம்ம பார்க்க முடியும். கடையில் இந்த க இந்த ரேட்டில் தான் விற்பான். சரிங்களா? அப்போது இந்த ஆன்லைன் ரேட்டை வச்சு தான் அவன் வந்து கோல்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறானுங்க. இந்தியன் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறானுங்க. இது வந்து டாலரை பேஸ் பண்ணி தான் நடந்துட்டு இருக்குது. டாலர் எப்படி போகுதோ, யூஎஸ்டி டாலர் எப்படி போகுதோ அதே மாதிரி தான். இப்போ இந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது இப்போ எவ்வளவு கிட்டத்தட்ட அறநூறுக்கு வாங்கி தான் அறநூறு பாயிண்ட் மேலே வந்திருக்கு. கரெக்டுங்களா? அறநூறு பாயிண்ட்டு. இது மெகா வந்து நூறு லாட் சைஸாக இருக்கும். அறநூறு பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா இன்ட்டு அறநூறு பாயிண்ட் போது கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபா ப்ராஃபிட் ஆயிருக்கும். கரெக்டுங்களா? அப்போ இதையும் நம்ம ஃபா ஃபாலோ பண்ண போ அறநூறு பாயிண்ட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா, சிக்ஸ்டி கே. அப்போ இந்த மாதிரி பார்த்து நம்ம ட்ரேட் பண்ணால் கூட போதுங்க. கோல்டில் வந்து மெகாக்கு போக வேண்டாம், மினிக்கு கூட போகலாம். மினிக்கு போனீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு பாயிண்ட் அறநூறு பாயிண்ட் அழகாக வந்து எது வரைக்கும் மேலே போகணும்னு ஒரு கன்ஃபியூஸ் இருந்ததுன்னா இங்கேருந்து அடிச்சுக்கிறா அந்த இடத்து வரைக்கும் போகணும். அதுதான் கணக்கு. சரிங்களா? அதனோட பாடி கணக்கு வச்சுக்கலாம். இந்த ரேஞ்ச் வரைக்கும் மார்க்கெட் போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மார்க்கெட்டு அவ்வளோ தூரம் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அறநூறு பாயிண்ட் கிடச்சிருக்குது. மினி எடுத்திருந்தாங்க கூட, மினி கோல்டில் ஒரு லாட் வாங்கியிருந்தால் கூட ஆறாயிரம் ரூபா ப்ராஃபிட் ஆயிருக்கு. இதுதான் கான்செப்ட். கோல்டுக்கு வந்து இந்தியன் ரேட்டுக்கு அந்த XAUUSD டாலர் ரேட்டுக்கு இதுதான் வித்தியாசம். அப்போ நம்ம டாலரு XAUUSD பார்த்து ட்ரேடு பண்ணாவே போது அழகாக கோல்டில் காசு பண்ண முடியும். நீங்கள் பாருங்கள் ஒவ்வொரு டைம் எப்படி கிடச்சிருக்குன்றது. அதில் எப்படி வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்தோ அதே மாதிரி தான் போயிருக்கு. மேலே பாருங்கள், ரெசிஸ்டன்ஸ் பாருங்கள், இதில் எப்படி இருக்குன்னு. ஒரே நிமிஷங்க. இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இதே இடத்துல தான் வந்து டச் எடுத்திருப்பான். கவனிச்சு பாருங்கள், ரெசிஸ்டன்ஸ் இதுதான். அப்போது இதே தான் நடந்திருக்குது. அந்த கோல்டில் எக்ஸ்ஏயூஎஸ்டியில் என்ன நடந்தானோ அதே இது இதுலேயும் நடந்திருக்கு. எந்த மாற்றமே இல்லை பாருங்கள். இது என்ன மார்க் பண்ணி வச்சோம்லோ, இதோ இங்கே எப்படி எப்படி மார்க் பண்ணோம்லோ அதே தான் இங்கேயும் நடந்திருக்குது. அந்த நம்மளுக்கு டாலர்லேயுமே, சாரி இது டாலரு எம் சிக்ஸ் ரேட்லேயும் நம்ம இந்தியன் ரேட்லேயும் அதே தான் நடந்திருக்கு. எந்த மாற்றமும் இருக்காது.
பாருங்கள், ஒரு டைம் வந்தது அதே மாதிரி தான் போய் மூவ் பண்ணிட்டு வந்திருக்கு. கீழே வந்து சப்போர்ட் எடுத்துருக்குது, அதே மாதிரி மேலே போயிருக்குது, அங்கேருந்து கீழே வந்திருக்குது, அடி கீழே வந்து தொட்டு மேலே போய் தொட்டு மறுபடியும் இங்கே சப்போர்ட்டுக்கே வந்துட்டுருக்கான். சரிங்களா? இப்போ நம்ம இப்படி பார்த்தா போதுமானது. அப்போ XAUUSD பார்த்தோம்னா XAUUSD அதை பார்த்தோம்னாவே நம்ம நம்ம எம்சிஎக்ஸ் கோல்டில் ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியும். எம்சிஎக்ஸ் மார்க்கெட்டில் அழகாக ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. இது ஒரு சின்ன தகவல் சொல்லணும்னு நினச்சி அதான் சொல்லியிருக்கு. இப்போ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ச சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒவ்வொரு வீடியோ போட்டோன்னே வரும், நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.